இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கணும்னா நம்ம மனசை நல்லதாக வச்சுக்கணும். அதுதான் முக்கியம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனதுடன் பேசிக்கொண்டிருக்கிறோம். அது எப்படி பேசுகிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். என்னால் இது செய்ய முடியாது என்று நினைக்கிறோமா, அல்லது நான் முயற்சி செய்கிறேன், இன்னும் சிறப்பாக வளர்வேன் என்று நம்புகிறோமா? மனநலம் என்பது உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியம். நாள்தோறும் 5 நிமிடம் நம்முடைய மனதை அமைதியாக்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். அதற்கு ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். பாசிட்டிவான வார்த்தைகளை உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளுங்கள். நான் முயற்சி செய்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், எல்லாம் நல்லதாக அமையும் என்று நம்பிக்கையுடன் சொல்லிக்கொண்டே இருங்கள். நாளை பற்றி கவலைப்படாமல், கடந்ததை பற்றி வருத்தப்படாமல் இன்றைய நாளை சந்தோஷமாக வாழுங்கள். இது உங்கள் மனதிற்கும் உடலிற்கும் நல்லது. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன மனநல குறிப்புகளை நாள்தோறும் கொடுக்க போகிறேன். கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.